அப்படியா பாஸ்?
எஸ்.
பாஸ் பாஸ், அந்த வெள்ளி ஸ்பூனை என்கிட்ட கொடுங்க பாஸ். கொண்டு போய் சேட்டுக்கடையில் வித்துட்டு வரேன். இப்ப வெள்ளி விலை பயங்கரமான ரேட்டு. நம்மளே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். பல செலவுகளுக்கு ஆகும் பாஸ். கொடுங்க பாஸ்.
இவங்கிட்ட இங்கிலீஷ்ல கூட பேச முடியலையே.
பாஸ், நீங்க எல்லாம் இப்படி ஃபீல் பண்றீங்க. ஆனா நான் என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? அதெல்லாம் நான் கேர் பண்றதே கிடையாது.
டேய், நீ கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். நீ எதை பத்தியும் கேர் பண்ண மாட்ட. ஆனா நான் அப்படியாடா? I am a rich man.
எது குச்சி மேனா? பாக்குறதுக்கு குண்டா சட்டி மாதிரி இருக்கீங்க, குச்சி மேனுங்கிறீங்க.
ஐயோ, தப்பித்தவறி ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல சொல்ல விட மாட்டேங்கிறேடா. ஏண்டா உனக்கு ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல தெரியலையே, நீ என்னதான்டா படிச்சிருக்க?
என்ன இப்படி கேட்டீங்க? எங்க அப்பா என்னை ரொம்ப கம்பல் பண்ணி காலேஜ்ல உன்னை கொண்டு போய் சேர்க்கிறேன் வாடான்னு கூட்டு போனாரு. அங்க பிரின்ஸ் பல்லுன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் எனக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு தெரியுமா?
ஆமா. ஏண்டா?
ஏதோ அதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல படிச்சிருக்கணுமாமே.
ஐயோ கொல்றானே.